உன் குழந்தை படிக்கலை, எழுதலை, பார்த்துக்க மாட்டேன், நீங்களே எடுத்துன்னு போங்க சொல்லியிருந்தா நிம்மதியாக கூட்டுக்குன்னு வந்து இன்னும் ஒரு 6 மாதம் வீட்டிலே இருந்துட்டு போட்டேன்.
சரி சொல்ல நான்.
விஜயதசமிக்கு சேர்த்தவன் அடுத்த வருஷம் சேர்த்துருக்க மாட்டேனா? நான் 7th டே ஸ்கூலில் சேர்க்கலான்னு இருந்தேங்க. சரி, பெரிய பொண்ணு அங்கே படிக்கிறாளே, இவளும் அங்கே படித்தா அக்கா போய் பார்த்துப்பா, என் தம்பி போய் பார்த்துப்பான், அக்கா பையன் ஆகாஷ் இவன் போய் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு நான் இருந்தேங்க. எப்பயுமே புள்ள வந்து மத்தியானம் லஞ்ச் பிரேக்லலாம் போய் பார்ப்பாங்க. எக்ஸாம்ன்றதால உள்ளேயே புள்ளைய வெளியே உள்ளங்க, எல்லாரையும் உள்ளேயே வச்சு லாக் பண்ணி இந்த மாதிரி பண்ணி விட்டானுங்க. குழந்தை இறக்கிறதுக்கு முன்னாடி நாள் நைட்டு கூட என் கூடயே சுற்றிக்கினேன். இதுவரையும் நான் நைட்டில் என் பிள்ளைய பைக்கில் கூட்டின்னு போனது இல்லைங்க. பனியில் சில புள்ள அழுகுறாளேன்னு சொல்லிட்டு பனியில் ரவுண்டில் அடிச்சுக்கின்னு கூட்டின்னு வந்து எக்ஸாமுக்கு பேடு வாங்கி கொடுத்தேங்க. அந்த பேடை எடுத்து வந்து எங்கள் அப்பா எக்ஸாமுக்கு பேடு வாங்கி கொடுத்தாரு. அவங்க தாத்தா கிட்ட அவங்க பெருமா கிட்டலாம் காமிச்சுதுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க.
எத்தனை மணிக்கு உங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க ஸ்கூல்ல இருந்து உங்க குழந்தை தான் தவறி இருக்காங்க அப்படின்றத ஏதாவது சொன்னாங்களா?
பொண்ணு கீழே விழுந்துருச்சுன்னு, பாத்ரூமில் வழுக்கி விழுந்துருச்சுன்னு 4 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க.
ம். ம்.
4:30 மணிக்கு போயிட்டு இப்போ தான் பார்த்தேன் என் பொண்ணு. நான் மார்ச்சுரியில் இருக்குதுன்னு சொன்னாங்க. போய் கேட்குறேன், அனாதை பொண்ணு அப்படின்னு சொல்லி சேர்த்துருக்குறாங்க. இந்த மாதிரி நான் வந்து முடியும் ஜிஹெச்சுக்கு வந்துடுங்க, குழந்தைய அங்கே கூட்டின்னு வந்துட்டோம், பாத்ரூமில் வழுக்கி விழுந்துச்சுன்னு சொன்னாங்க. போய் பார்த்தா மார்ச்சுரியில் வச்சுக்கிறாங்க. 4 ஸ்கூல் எல்லாரையும் காலி பண்ணிவிட்டு நல்லா பிளான் பண்ணி சாயங்காலமாக தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும், தமிழ்நாடு முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் வீட்டில் தெரியல. அவங்க குழந்தைய ஏதோ பேக் சைடு கேட்டுருக்குதாமே, அது வழியாக கூட்டின்னு போயிட்டு ஜிஹெச்சில் சேர்த்துக்கிறாங்க. அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு சொல்லி சேர்த்துக்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன்? எங்கள் அண்ணி போய் குழந்தை எங்கன்னு கேட்டதுக்கு குழந்தை லியா லட்சுமி லியா லட்சுமின்னு கூப்பிட்றாங்க. வேறு டீச்சர் கூப்பிட்றாங்க. போய் கேட்டால் நீங்கள் தான் லியா லட்சுமி அம்மாவான்னு பக்கத்து டீச்சர்கிட்ட போய் கேட்குறாங்க. குழந்தை காணோன்னு தேடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே கூட்டின்னு போயிட்டாங்க. அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கார்மேகம் டெய்லர் பொண்ணுன்னு எல்லாருக்கும் பேத்தின்னு தெரியும் எல்லாருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
உங்க குழந்தை தானே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா?
என் குழந்தை எல்லாருக்கும் தெரியுங்க. ஏன்னா நான் மெயின் ரோட்லேயே இருக்கிறேன்.
ம்.
நான் மொதல் வீடுன்றதால லோக்கலில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியுங்க என் குழந்தை தானே.
அங்கே இருக்கிற வாட்ச்மேனு, டிரைவரு எல்லாருக்கும் தெரியுங்க. கார்மேகம் டைலர் பேத்தினா எல்லாருக்கும் தெரியுங்க. அவ்வளோ சூப்பராக பேசுவாங்க. ரோட்டில் கடையில் தான் உட்காந்து இருப்பாங்க. வரவங்கட்டெல்லாம் நல்லா பேசுவாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
கோரிக்கைன்றது என்னன்னா?
அவங்களுக்கு தண்டனை வேணும். ஸ்கூலை மூடணும். இந்த மாரி ஸ்கூல் நடத்தி என் பொண்ணு மாரி எல்லார் பொண்ணையும் சாவடிச்சிட போகிறாங்க, எல்லார் உயிரையும் எடுத்துட போகிறாங்க. ஸோ ஸ்கூல் திறக்காதீங்க, ஸ்கூலை இழுத்து மூட சொல்லுங்கள். காலையிலே நடந்துக்கிட்டாங்க.